எவ்வளோதான் டிஃப்ரெண்டான ஹேர் ஆயில் ட்ரை பண்ணாலும் சூப்பரான ஒரு ஹேர் க்ரோத் வேணும் அப்படின்னா ப்ராப்பரான இன்டேக் முக்கியம் ஸோ இன்னைக்கு ஹேர் க்ரோத் அப்புறம் ஸ்கின் க்ளோ இது ரெண்டுக்குமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பயட்டன் பவுடர் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஸோ ஃபஸ்ட்டு தேவையானது எல்லாத்தையும் வந்து நம்ம பேண்ட்ரிலேருந்து எடுத்து வச்சுக்கலாம் மக்கானா கொஞ்சம் எடுத்திருக்கேன் அதுக்கப்புறம் கேஷ்யூ ஆல்மண்ட்ஸு பம்கின் சீட்ஸ் மெலின் சீட்ஸ் சன்ஃப்ளவர் சீட்ஸு கியூக்கம்பர் சீட்ஸ் எடுத்திருக்கேன் கொஞ்சமாக வந்து பிஸ்தா அப்புறம் வால்நட் எடுத்திருக்கேன் ஸ்வீட்னஸ்க்காக பனங்கற்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன் நீங்கள் இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக ட்ரை ரோஸ் பண்ணிடுங்க அதுக்கப்புறம் இது கூட பணம் கற்கண்டு கொஞ்சமாக ஏலக்காய் சுக்கு ட்ரை டேட்ஸு இது போட்டு நல்லா வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம இந்த சாப்ரானை வந்து ஆட் பண்ணிக்கலாம் குங்குமப்பூ வந்து கடைசியில் ஆட் பண்ணால் போதும் ஸோ இது வந்து ஃபைன் பவுடராக உங்களுக்கு கிடைக்காது ஏன்னா ஆல்மண்ட்ஸ் வால்நட் இதெல்லாம் இருக்கிறனால நீங்கள் இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆர்டேட் கன்டைனரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க இது ரெகுலராக மார்னிங் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க சூப்பராக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் இது வந்துட்டு பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம் குழந்தைங்க வந்து எயிட்டீன் மந்த்ஸ்க்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் இது வந்து ரெடிமேடாக நம்ம ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் அந்த பேஜில் அவைலபிளாக இருக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க